-9 -9ஆல பெருக்கினா என்ன விட வரும்ன்றதை நாங்கள் விளக்கமா பார்க்க போறோம். வெறும் மைனஸை மட்டும் பெருக்கிறது இல்லை, பிளஸ் மைனஸாக பெருக்கலாம், மைனஸை பிளஸாக பெருக்கலாம், எல்லாம் சம்பந்தமா ஒரு 4 கேள்வி பார்க்க போறோம். அதை பயன்படுத்தி ஐந்தாவது கேள்வி நீங்க செய்யலாம். இந்த நாலாவது கேள்வி செய்யறதுக்கு முதல்ல நாங்கள் இந்த முதல் 3 கேள்வியை செய்து பார்ப்போம். பிளஸ் மைனஸாக பெருக்கலாம். நாங்கள் தனி பிளேலிஸ்டே வச்சிருக்கிறோம். பிளஸ் மைனஸ் சம்பந்தமா ஏற்கனவே இதுக்கு முதல் காணொலி தேவைப்பட்டபடியா இதுல விளக்கமா கொஞ்சம் பார்த்துருக்கோம். இது வந்து பெருக்கலுக்குரியது மட்டும், அதே மாதிரி கூட்டலுக்குரியது இருக்குது. பிளஸ் பிளஸ்ஸால பிரிக்கினா இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் பார்ப்போம், பார்த்துட்டு போவோம். பிளஸ் பிளஸ்ஸால பிரிக்கினா எப்பவுமே பிளஸ் தான். அதே மாதிரி மைனஸ மைனஸால பிரிக்கினாலும் எப்பவுமே பிளஸ் தான், மைனஸ் நினைச்சிடக்கூடாது. அதாவது ஒரே அடையாளங்கள் பெருக்கப்பட்டா பிளஸ் தான். பிளஸ் பிளஸ்ஸால பிரிக்கினாலும் ஒரே அடையாளம் பிளஸ் தான், மைனஸ மைனஸால பிரிக்கினாலும் ஒரே அடையாளம், அப்ப பிளஸ் தான். அதே மாதிரி வேறுபட்ட அடையாளம் பெருக்கப்பட்டா மைனஸ். இங்க பெருக்கப்படுறதுக்கு தான் முக்கியமா சொல்றோம். பெருக்கலும் வகுத்தலும் எடுக்கலாம், பெருக்கப்படுறதுக்கும் வகுப்படுறதுக்கும் எடுக்கலாம். ஒரே அடையாளம்டா பிளஸ், வேறுபட்ட அடையாளம்டா மைனஸ். இங்க பிளஸ் மைனஸ் ஆக பிரிக்கினாலும் மைனஸ் தான், மைனஸ் பிளஸ் ஆக பிரிக்கினாலும் மைனஸ் தான். ஒரே அடையாளத்துக்கு பெருக்கப்பட்டா வகுப்பட்டா பிளஸ், வேறுபட்ட அடையாளம் பெருக்கப்பட்டா மைனஸ். அவ்வளவுதான் விடயம். இப்ப இதை செய்வோம். முதல்ல இலக்கத்தை பெருக்கும். 2 ரெண்டா பிரிக்கினா 2 4. இதுதான் அடையாளத்தை பார்க்கணும். ஒரே அடையாளமா வேறுபட்ட அடையாளமா? இங்க ஒரே அடையாளம், அதாவது பிளஸ் பிளஸ் ஆல பெருக்கிறோம். ஒரே அடையாளம் பெருக்கப்பட்டா கட்டாயம் பிளஸ் தான். இப்ப விட முடிஞ்சு. அதே மாதிரி ரெண்டாவது கேள்வியை நாங்க செய்திடலாம். முக்கியமா தெரிய வேண்டியது பெருக்கல் வகுத்தலுக்கு மட்டும். இப்ப நாங்க பாக்குறோம், ஒரே அடையாளம் பெருக்கப்பட்ட கட்டாயம் பிளஸ், வேறுபட்ட அடையாளம் தான் மைனஸ். முதல்ல இலக்கத்தை இலக்கத்தை பெருக்கும். 3 3 பெருக்கிறோம், 3 3 9. அடையாளம் வந்து ஒரே அடையாளம்டா பிளஸ், வேறுபட்ட அடையாளம்டா மைனஸ். இங்க மைனஸ பிளஸ் ஆல பெருக்கப்புறம் வேறு வேறு அடையாளம் பெருக்கப்பட அப்ப விட வந்து மைனஸ்ல வரும் பெருக்கல் வகுத்தலுக்கு. இதே மாதிரி மூன்றாவது கேள்வியை பார்த்தோம்னா முதல்ல இலக்கத்தை பெருக்கோம். 8 8 பெருக்கோம், 8 8 64. இப்ப அடையாளம் போட போறோம். பிளஸ் மைனஸால பெருக்க போறோம், அதாவது வேறுபட்ட அடையாளம் பெருக்கப்பட்டா கட்டாயம் மைனஸ் தான் பெரும். அதே மாதிரி நாலாவது இலகுவான கேள்விதான். 9 9 முதல்ல இலக்கத்தை பெருக்கும். 9 9 பெருக்கினா 9 8 9 81. இனி அடையாளத்தை பார்ப்போம். மைனஸ் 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 மைனஸா பெருக்கணும், அதாவது வேறுபட்ட அடையாளம்டா மைனஸ் அடையாளம், ஒரே அடையாளம்டா பிளஸ் அடையாளம். இங்க ஒரே அடையாளம் மைனஸ் மைனஸால பெருக்கும், ஒரே அடையாளம் இப்ப பிளஸ் அடையாளம். இப்ப இதுக்குரிய விட பிளஸ் 81. நாலாவதுக்குரிய விட வந்து பிளஸ் 81, மூன்றாவதுக்குரிய விட வந்து மைனஸ் 64, ரெண்டாவதுக்குரிய விட வந்து மைனஸ் 9. அதே மாதிரி முதலாவதுக்குரிய விட வந்து பிளஸ் 4. முதலாவதுக்கு பிளஸ் 4, அடுத்ததுக்கு மைனஸ் 9, அடுத்ததுக்கு மைனஸ் 64, அடுத்ததுக்கு பிளஸ் 81. இதை பயன்படுத்தி ஐந்தாவதுக்குரிய விடையை நீங்க கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நாலாவது கேள்வி மாதிரியே தான் ஐந்தாவது கேள்வி. இதுக்குரிய விடையை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நான் 2 விட வேணும்ல தாரேன், எந்த விட பொருத்தமா இருக்குன்றதை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. முதலாவது விட வந்து மைனஸ் 100, ரெண்டாவது விட வந்து பிளஸ் 100. இதுல எந்த விட பொருத்தமா இருக்கும்ன்றதை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நாங்க தொடர்ச்சியா அடுத்தடுத்த காணொலியோட சந்திப்போம். இது வந்து பெருக்கலுக்குரியது மட்டும்.
அதாவது பெருக்கல் வகுத்தல் ரெண்டுக்கு உரியது மட்டும்தான் இது. இதே மாதிரி கூட்டலுக்கு இருக்குது, கூட்டுப்படுமா கழிபடுமான்னு இதை ஏற்கனவே போன காணொலியில பார்த்துட்டோம். கூட்டுப்படுமா கழிபடுமான்னு அல்லது தனி பிளேலிஸ்ட் இருக்கு பிளஸ் மைனஸ் சம்பந்தமா, அதை பார்த்துக்கொள்ளுங்க. அல்லது இது சம்பந்தமான விளக்கம் இன்னும் வேணுமெண்டா கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நாங்கள் தொடர்ச்சியா பார்க்கக்கூடியதா இருக்கும். நாங்கள் வேறுபட்ட காணொலிகளோட சந்திப்போம். எது சம்பந்தமான காணொலி வேணுமென்றாலும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இறுதி வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி. தொடர்ச்சியா பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க. யாருக்காவது பயனுள்ளதா இருக்கும்னா அவர்களுக்கு இதை பகிர்ந்து கொள்ளுங்க. நன்றி. நாங்கள் அடுத்த காணொலியில சந்திப்போம்.